ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. இனி ஏறுமுகம் தான், பேக் டு பேக் வீடியோஸும் இருக்குது. ஸோ விகாவோட ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டார்ட் மியூசிக் ப்ரோமோ வந்துருச்சு, அதை பற்றியும் பேசலாம். அதுக்கு முன்னாடி டிஆர்பி போன முறை வந்து அஞ்சு புள்ளி ஒன்று ஒன்பது அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரல் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை அஞ்சு புள்ளி நாலு ஒன்று அப்படின்ட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி அர்பனில் ஆறு அப்படின்னு ரவுண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லணும்னா கடந்த ஒரு அஞ்சு வாரத்துக்கு இல்லாத அளவுக்கு ஆறு புள்ளி ரெண்டுன்னு வந்திருக்கு. ஏன்னா ஆறில் ஹாட்ரிக் போட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் தோய்வு ஏற்பட்டுச்சு. பட் சிக்ஸ் பாயிண்ட் டூ அப்படிங்கிறது இன்னுமே பெட்டர் இன்க்ரிமெண்ட்டு தான். ஸோ சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இனி ஏறுமுகம் தான். அது விகா ரீயூனியன் பண்ணி பாருங்கள், நாங்கள் டாப் ஃபோருக்குள்ளே வரோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ஸு. எனிவேஸ், ஓவராலாக பார்க்கும்போது சிங்கப்பெண்ணே ஒன்பது புள்ளி மூன்று ஆறு எடுத்திருக்காங்க அர்பன் அண்ட் ரூரலில். எட்டு புள்ளி ஒன்பது ஒன்று அப்படிங்கிற பாயிண்ட்டில் மூன்று முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி எதிர்நீச்சல் எட்டு புள்ளி நான்கு ஒன்பது அப்படின்ட்டு இருக்காங்க. ச நம்ம சிறகடிக்க ஆசை ஓவராலில் டாப் ஃபோரும் நம்மளோட இதில் நம்பர் ஒன்றும் எட்டு புள்ளி ரெண்டு ஏழு அப்படின்னு எடுத்திருக்காங்க. எட்டு புள்ளி ஒன்று ஐந்து அப்படின்னு கயலும், ஏழு புள்ளி ஒன்பது மூன்று அப்படிங்கிற பாயிண்ட்ஸில் ஐயனார் துணையும் இருக்காங்க. ஐயனார் துணை ஓவராலாக டாப் சிக்ஸில் இருக்காங்க. சேனல் படி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. அப்புறம் மருமகள் ஏழு புள்ளி எட்டு எட்டு இருக்காங்க. அடுத்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஏழு புள்ளி நான்கு ஒன்பது அப்படிங்கிறதுல இருக்காங்க. ஸோ எம்என் வந்து ஓவராலாக பதிமூன்றாவது இடத்துல இருக்காங்க, அஞ்சு புள்ளி நான்கு ஒன்றுன்ட்டு. ஜீல கார்த்திகை தீபம் வந்து அஞ்சு புள்ளி நான்கு அஞ்சு அப்படிங்கிற ப பன்னிரெண்டாவது இடத்துல ஓவராலாக இருக்காங்க. சேனல் வைஸ் முதல் இடத்துல இருக்காங்க. வீராவை லீட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வீரா வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் தான், இவங்க வந்து five point four one Mahanadi. So அதையும் இங்கே கவனிக்கக்கூடியது. ஏன்னா வீராவும் கொஞ்சம் லீட் பண்ணாங்க ஒரு முறை அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போது அர்பனில் பார்க்கலாம். அர்பன் அப்படிங்கிறது சிட்டியை சார்ந்து. ஸோ சிட்டியில் எப்பயுமே நம்ம தான் டாப்பில் இருப்போம் ஓவராலாகவே பார்க்கும்போது. ஸோ இந்த இடத்துல முதல் இடத்துல இருபத்தெட்டாவது வாரத்திற்கு அப்படிங்கிறதுல சிறகடிக்க ஆசை ஒன்பது புள்ளி ஏழு அப்படிங்கிற பாயிண்ட்ஸ் நியர் டென்க்கு வந்திருக்காங்க. ஐயனார் துணை ஒன்பது புள்ளி ரெண்டு, சூப்பர், அவங்களும் நைன் ப்ளஸில் இருக்காங்க. அடுத்து பாண்டியன் ஸ்டோர்ஸும் எட்டு புள்ளி ஏழு நெருங்கிட்டாங்க, நைன் பக்கத்துலேயே அவங்களும். சின்ன மருமகள் நான்காவது இடத்துல ஏழு புள்ளி நான்கு இருக்காங்க. ஓகே, மகாநதியும் ஆறு புள்ளி ரெண்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எம்என்க்கு ஒரு ஏறுமுகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ டே வைஸ் கிடைக்கல, கிடைச்ச உடனே பேசுகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.